ஒரு உருக்கு அளவை நாடா இருபது பாய்சி வெப்பநிலையில் தரங்கணிக்கப்பட்டுள்ளது. இதான் அளவு நாடா, இருபது பாய்சி வெப்பநிலையில தான் இது தரங்கணிக்கப்பட்டிருக்கான். அதாவது இருபது பாய்சி வெப்பநிலையில் அளவு கோடு போட்டிருக்காங்க. சரியா? மாணவன் ஒருவன் நாற்பது பாய்சியில் ஒரு நீளத்தை அளப்பதற்கு இந்நாடவை பயன்படுத்துகிறான். இதை கொண்டு போய் நாற்பது பாய்சியில் அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறான். அப்போ இந்த நாடா இருபது பாயிலிருந்து நாற்பது பாய்சிக்கு போகும்போது என்ன வந்திருக்கும்? விரிவு என்ற ஒரு கான்செப்டுக்கு வந்திருக்கும், விரிஞ்சிருக்கும், விரிவு. சரியா? இது கூட கேஸ் இல்லை. மாணவர் நாற்பது வயசில் ஒரு நீளத்தை அளப்பதற்கு நாடா பயன்படுத்துகிறான். அளவை நாடாவிலிருந்து அவன் வாசிக்கும் பெருமானம் ஐம்பது மீட்டர் ஆகும். அளவை நாடாவிலிருந்து அவன் வாசிக்கும் பெருமானம். அப்போ நாற்பது வயசுல நான் யூஸ் பண்ணுறேன். அப்போ இந்த இடத்துல என்னென்னு கேட்டீங்கன்னா ஐம்பது மீட்டர் ஆகும். ஐம்பது மீட்டரா? ஐம்பது மீட்டர். சரி, உண்மையான நீளம் யாது? ஐம்பது மீட்டர் ஆகும். உண்மையான நீளம் யாது? உருக்கின் ஏக பெருமான விரிகத்திறன் அல்ஃபா, ஏக பெருமான விரிகத்திறன் அல்ஃபா சமன் ரெண்டு தர பத்தின் சயஞ்ச். இல்லையா? இப்போ இருபது வாய்சியில் இருபது வயசுல அளவு நாடாவை வாசிச்சாண்டா அது ஒரு பெருமானத்தை தரும் எங்களுக்கு. அதே நாற்பது வயசுல வாசிச்சாண்டா அது எவ்வளோ தரும்னு கேட்டீங்கன்னா ஐம்பது மீட்டரை தரும். இதுதான் கான்செப்ட். இப்போ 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 இன்னும் இப்படி யோசிப்போம். இப்போ இருபது வயசுல பூஜ்ஜியத்துக்கும் ஒன்றுக்கும் இடையில இவ்வளோ கெப்பு இருக்குன்னு வைப்போம். சரியா? நாற்பது வயசுல இது இருபது வயசுக்கு கணக்கு போட்டேன். இருபது வயசுல பூஜ்ஜியத்துக்கு ஒன்றுக்கும் இடையில இவ்வளோ கெப்பு இருக்கும். நாற்பது வயசுல எவ்வளோ இருக்கும்? பூஜ்ஜியத்துக்கு ஒன்றுக்கும் இடையில கொஞ்சம் என்ன செஞ்சிருக்கும்னா இந்த கெப் கொஞ்சம் பெருசாக இருக்குது. பூஜ்ஜியத்துக்கும் ஒன்றுக்கும் இடையில எவ்வளோ வரும் நாற்பது வயசுல? என்ன விரிவு தான் அடைஞ்சிருக்கு. அப்போ நாற்பது வயசுல என்ன செய்யும்? கெப் பெருசாயிரும். அப்போ கெப் பெருசாயிருமெண்டா ஐம்பது மீட்டர் இருபது வயசு இருபது வயசுல தரங்கணிச்சிருக்காங்க, நாற்பது வயசுல இருக்கு. அப்போ இந்த கெப் பெருசாயிரும். அப்போ உண்மையாவே அதோட நீளம் அஞ்சு மீட்டரா இருக்காது, ஐம்பது மீட்டரா இருக்காது. யோசிச்சுவாமே. இப்போ இது ஒரு சென்டிமீட்டர் இருக்குடா. இந்த ஒரு செ இருபது வயசுல ஒரு சென்டிமீட்டர் அளக்க மாட்டா, நாற்பது வயசுல அது ஒரு சென்டிமீட்டர் அளக்காது, சைவ எட்டு சென்டிமீட்டர் தான் அளக்கும். இது ஒரு சென்டிமீட்டர் அளக்கும், இது சைவ எட்டு சென்டிமீட்டர் அளக்கும். கான்செப்டை பிடிப்போமே. ஒரு சென்டிமீட்டர், இது சைவ எட்டு சென்டிமீட்டர் தான் அளக்கும்.
உண்மையாகவே அது ஒரு சென்டிமீட்டர், ஆனால் அது அளக்கிற எவ்வளவு? சைவ எட்டு சென்டிமீட்டராக இருக்கும். இந்த கான்செப்ட்லங்குதா. ஏன்னா இருபது வயசுல நாற்பது வயசுக்கு போகும்போது விரிவடையும். நான் நார்மலாக போட்டிருக்கேன், ரெண்டு எல்லாம் போட்டிருக்கேன். நான் ரெண்டு தடவை பத்தின் சை அஞ்சு. இது எனக்கு என்ன தேவைன்னு கேட்டிங்கன்னா, இருபது வயசுலேயே நாற்பது வயசுல என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பூஜ்ஜியத்துக்கு ஒன்று கொண்டையில ஒரு சென்டிமீட்டர் காட்டினது நாற்பது வயசுல கொண்டு காட்டினீங்கன்னா அந்த ஒரு சென்டிமீட்டர் என்ன செய்யணும்? விரிஞ்சிடும். விரிஞ்சா அது என்னத்தை காட்டும்? ஒரு சென்டிமீட்டர் காட்டாது, சைவ சென்ட் தான் காட்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சைவ சென்ட் தான் காட்ட போகுது. அப்போ உண்மையாகவே அது ஐம்பது மீட்டர் இருக்குமான்னு கேட்டால் இந்த விட இதில் நீளம் என்ன செய்ய மாட்டா, பெருசாக தான் இருக்க போகுது. முதலாவது கான்செப்ட் கண்டுபிடிச்சிட்டேன், நீளம் பெருசாக தான் இருக்க போகுது. அடுத்த விஷயம், இருபது வயசுல தரங்கணிக்கப்பட்டிருக்கு, சரியா? நாற்பது வயசுக்கு கொண்டு இருக்காங்க. அப்போ அப்போ இருபது வயசுல ஒரு சென்டிமீட்டர் இருக்கும், நாற்பது வயசுல எவ்வளோ இருக்கும்? சைவ எட்டு சென்டிமீட்டர் தான் இருக்கும். சைவ எட்டு சென்டிமீட்டர் காட்டும், என்ன விரிஞ்சிருமே. இதில் கான்செப்டில் எங்களுக்கு சமன்பாடை போட்டோம்டா ஒன்றும் செய்யலாம், போட்டு தான் பார்க்கணும். எல் டீட்டா இறுதி நீளம் சமன் எல் நோட் ஆரம்ப நீளம் ப்ராக்கெட்டுக்குள்ளே one plus one M plus விரிவு குணகம் டெல்டா டீட்டா, சரியா? எங்களுக்கு ஆரம்ப நீளம் சின்னனா இருக்கணும், இறுதி நீளம் பெருசாக இருக்கணும். ஏன்னா விரிவு நடந்திருக்கு இந்த இடத்துல. ஆனால் அளக்கிற அளவை பார்த்தோம்னா இங்கே வித்தியாசம் வந்திருக்கு. அப்படி ஒரு கான்செப்ட் இருக்குல்லோ. இப்போ இது ஓகே, இது சரி, இந்த விஷயம் சரி, நான் சொன்ன விஷயம் இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பூஜ்ஜியத்தில் ஒன்று அளக்கும்போது கொஞ்சம் விரிஞ்சிட்டு அது என்ன செய்யும்? ஒரு சென்ட் காட்டும், சைவ சென்ட் தான் காட்டும். அப்போ விரிவு தான் நடந்திருக்கு. அப்போ உண்மையாகவே இதில் ஆரம்பம் இல்லை, அதாவது எல் டீட்டா சமன் L naught one plus alpha delta theta. எனக்கு எல் நோட்டை விட எல் டீட்டா பெருசாக தான் இருக்கணும் எப்பயுமே. அப்போ எப்பயுமே இது பெருசாக இருக்கண்டா, அப்போ இது எல் நோட்டுண்டும் இது எல் டீட்டான்னு எடுப்போம். ஏன்னா பெருசாக தான் இருக்கணும் எல் டீட்டா. அப்போ தான் இந்த சமன்பாடு சரியாக வரும், இல்லாட்டி பிழைக்கும். ஏண்டா இது இறுதி நீளம், இது ஆரம்ப நீளம்டா. அப்போ ஆரம்ப நீளத்தை விட இந்த இறுதி நீளம் பெருசாக தான் இருக்கணும் எனக்கு. அப்போ ஆரம்ப நீளத்தோட இறுதி நீளம் பெருசாண்டா இதை விட இதுதான் பெருசாக இருக்கணும். ஓகே, கான்செப்ட் செஞ்சு பாப்போமே. அப்போ இறுதி நீளம் தான் நான் காணணும். இப்போ உண்மை நிலை தான் கேட்குறாங்க அவங்க. அப்போ உண்மை நிலைன்னா எல் டீட்டா. இதில் ஆரம்பம் இறுதி கண்டுபிடிச்சானா ஏன்டா இங்கே பிழைக்குது, இந்த ஒன்றுலேருந்து சைவ சட்டு தான் அளக்க காட்ட போகுது. அப்போ உண்மையாகவே என்ன இறுதி நீளம் பெருசாக இருக்கணும். ஏன்னா இறுதி நீளம் தான் எல் நோட்டோட எவ்வளோத்தையும் கூட்டும் போது இறுதி நீளம் எனக்கு பெறப்படுது. அப்போ இறுதி நீளம் பெருசாக தானே இருக்கணும். இங்கே கான்செப்ட்ல எது பெருசாக இருக்குது? எக்ஸ் தானே பெருசாக இருக்குது. அப்போ அப்போ இவர் தான் எல் டீட்டாவாக எடுக்க போகிறேன். அப்போ எல் டீட்டா எக்ஸ் சமன் எல் நோட் என்னன்னு இருக்கும்? ஐம்பது ஒன் ப்ளஸ் அல்ஃபாக்கு என்ன ரெண்டு தர பத்தின் சய அஞ்சு, ரெண்டு தர கூட்டம் ரெண்டு தர பத்தின் சய அஞ்சு தர டெல்டா டீட்டாவோட வெப்பநிலை வித்தியாசம் இருபது வயசு. அப்போ எக்ஸ் சமன் ஐம்பது ஒன் ப்ளஸ் ரெண்டு தர இருபது நாற்பது, நாற்பது தர பத்தின் சய அஞ்சு. அடைப்பணிக்கணுமெண்டா. சரியா? எக்ஸ் சமன் ஐம்பது ப்ளஸ் ஐம்பது தர நாற்பதுண்டா ஐநாலு இருபது. ஏற்கனவே இந்த இந்த ரெண்டு சைவரம் போடுறேண்ணா, ரெண்டு சைவர். சரியா? அங்கெல்லாம் ஐநாலு எத்தனை? இருபது. இருபது தர பத்தின் சய அஞ்சு. அடைப்பு நிற்கணும்ண்ணா பத்து சய அஞ்சுண்டா. அப்போ எக்ஸ் சமன் என்னன்னு கேட்டிங்களா? ஐம்பது கூட்டல் அஞ்சரை வரும் என்ன சயஞ்சலோ. இப்போ ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு, ஒரு சைபர் தசம் சைபர் ரெண்டு. அப்போ எக்ஸ் சமன் எவ்வளோன்னு கேட்டிங்களா? ஐம்பது தசம் சைபர் ரெண்டு மீட்டர். ஐம்பது தசம் சைபர் ரெண்டு மீட்டர் இருக்கா? விட உண்டா விட இருக்குது. ஆ எப்படிலாம் கேட்குறாங்க பார்த்தீங்களா? இந்த கான்செப்டாக பார்த்தீங்களா? எப்பயுமே கேள்வி கொஞ்சம் தெளிவாக போட்டால் டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் நினைக்கிறேன். கொஞ்சம் தெளிவாக போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும் விட. அப்படி விஷயத்தை கொஞ்சம் விளங்கி கொள்ளுங்க. இருபது வயசு நாற்பது வயசு கூட விரியுது. அப்போ ஒரு சென்டிமீட்டர் காட்டுமாண்டா ஒரு ஆள். இப்போ இது ஒரு சென்டிமீட்டர் காட்டுமாண்டா உண்மையாக இது ஒரு சென்டிமீட்டர் காட்டாது, சைவ சென்டிமீட்டர் தான் காட்ட போகுது. அப்போ இதில் உண்மையாகவே சமன்பாடு யூஸ் பண்ண எல் டீட்டா பெருசாக இருக்கணும் எனக்கு. அப்போ உண்மையாகவே பெருசாக இருக்கிறது இருபது வயசுல. அப்போ இதைத்தான் நான் எல் டீட்டா வந்து எடுத்து நான் எல் நோட் செஞ்சிருக்கேன். எல் டீட்டா எல் நோட் இது பிரதிட்டு விட கண்டிருக்கேன். ஐம்பது தசம் சைபர் ரெண்டு மீட்டராக வரும். ஓகே.